ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் நரசிம்மருக்கு திருப்பதியில் இருந்து எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு வஸ்திரம் கொண்டு வரப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி மலைக்கோவிலுக்கு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு கார்த்திகை சுவாதி நட்சத்திரம் முன்னிட்டு திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து வஸ்திரம் கொண்டு வரப்பட்டு வஸ்திரம் சாத்தப்பட்டது. திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் இருந்து வஸ்திரம் கொண்டு வரப்பட்ட குழுவினரை அறங்காவலர் குழு தலைவர் ரவி, குழு உறுப்பினர்கள் ஹரிஸ், ராஜ்குமார், வேலூர் கோவில் இணை ஆணையர் விஜயா, சோளிங்கர் கோவில் துணை ஆணையர் ராஜா, நன்கொடையாளர்கள் நரசிம்மராஜு, ரவீந்திரராஜு, பூர்ணச்சந்திரன், பட்டாச்சாரியார்கள் ஆகியோர் கோவில் சார்பாக வஸ்திரம் கொண்டு வந்தவர்களை வரவேற்றனர். இவர்கள் ரோப் காரில் அழைத்துச் சென்ற மலையில் உள்ள யோகலட்சுமி நரசிம்ம அமிர்தவல்லி தாயாருக்கு வஸ்திரம் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் வஸ்திரம் கொண்டு வந்த குழுவினருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக மாலை மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் ரோப் கார் இடத்திற்கு வரும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள் ஆகியோருக்கு நடந்து வர முடியாதவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் கார் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த காரை அறநிலைத்துறை தலைவர் ரவி துவக்கி வைத்தார்.
ஆ, ஜம்முன்னு போச்சுடா. ஆ, அவ்வளோதான். சுத்தி வாங்க, சுத்தி வாங்க. ஆ.